சேஷாரிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமந்திரசிம்ஹ குருவரிய பதாப்தங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம் லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ரீ சம்சார போக சந்தஷ்ட ஜீவ ஜீவாத்தவே நம. நேற்றைய தினம் பிரபன்ன விஷயத்தை பார்த்தோம். தினச்சரி, பிரபன்ன தினச்சரி. இன்றைய தினம் என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். இது யாரு காட்டி கொடுத்தா நமக்கு? மதுரகவிகள் காண்பித்து கொடுத்தாராம். மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள், மதுரகவி ஆழ்வார், எதிராஜராம் இவர்கள் இவ மூணு பேரும் காண்பிச்சுட்டார். துணைக்கு சத்ருக்னாழ்வான் ஒத்து சேர்க்கிறார். ஆண்டாள் என்ன பண்ணாள்? வல்ல பரிசு அறிவிப்பரேல் அது காண்டுமே அப்படின்னார். என்ன வல்ல பரிசு அறிவிப்பரே? பெரியாழ்வாருக்கு ஒருவேளை அனுகிரகம் பண்ணா எனக்கு அனுகிரகம் பண்ண மாதிரி. அதே மாதிரி அந்த ஸ்தோத்திரத்துக்குள்ளே ஸ்தோத்திரத்துக்குள்ளே கடைசியிலே பிதாமக சிவமத பிதாமகாய அப்படின்னா பிதாமகம் நாதமுனிந்த லோக்கிய பிரசீர்வத்துவரிந்து அப்படின்னு நீர் நாதமுனிகளுக்கு பண்ணா எனக்கு பண்ண மாதிரி இருந்து ஆள வந்தார் சொல்றார். அப்படின்னா அவர் வேலை வந்து எனக்கும் தானாக விரைகிறது. ஆகியவற்றை ஆச்சாரியனை பற்றி ராமானுஜ நூற்றந்தாதியிலே அறுபத்தாறாவது ஸ்லோகத்துக்குள்ளே சொல்கிறபடியே வானம் கொடுப்பது மாதவன் நாள்தோறும் நெய்பவர்க்கு. ஆனா ஈனங்கழிந்த ராமானுஜன் என்ன பேர் பெற்றவர்களுக்கும் பாவியனுக்கும் மோட்சத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்றார். அப்படின்னு என்ன? ஆச்சாரியனை பற்றித்துன்னா ஒன்றுதான், எம்பெருமானை பற்றித்துன்னா இதுவும் கிடைக்கலாம் அதுவும் கிடைக்கலாம். கர்மானுபந்தமாக பாபானுபவமும் கிடைக்கலாம், அருள் நாளே மோட்சமும் கிடைக்கலாம். இங்க அப்படி இல்லை, ஒண்ணுதான். அது சொல்றார், ஸ்வதந்திரனை உபாயமாகத்தான் பத்தின போதிலே இப்பிரசங்கம் தான் உள்ளது. ஆரம்பிக்கிறார். கடைசி நாற்பது சூத்திரம் என்ன சொல்றாரு இதுல? முதல் டெக்ஸ்ட் படிச்சுடுறேன். காரணம் என்னன்னா அதே நேரா அண்டர்ஸ்டாண்டபிள் வியாக்கியானம் அவர் நாளைக்கு பார்க்கலாம். என்ன சொல்றாரு இங்கே? சுதந்திரனை உபாயமாக பத்தின போதிலே பிரசங்கம் தான் உள்ளது. சுதந்திரன் யாரு? எம்பெருமான். ஆச்சாரியன் யாரு? பரதந்தன். யாருக்கு பரதந்தன்? ஆச்சாரியன். ஆச்சாரிய பரதந்தன். அவர் அவராச்சாரியர். அப்படி எம்பெருமாட்டம் போயிடும். எம்பெருமான் உண்டபோது ஒரு வார்த்தையும் உண்ணார் போது ஒரு வார்த்தையும் சொல்லுவார் பத்து பேருந்திரே. அவர்கள் பாசுரம் கொண்ட நிபத்தம் அறிவிடுவது. பத்து பேர் ஆழ்வார் இருக்கா? முதலியோட ஒருத்தர், இவர் ஒரு தட்டு, மிச்சம் பேர் ஒரு தட்டு. அவர்களை சிரித்திருப்பார் ஒருவர் ஒன்றிரே. அவர் பாசுரம் கொண்டு இவ்வர்த்தம் அறியிருக்கிறது. பேரந்தம் நாரியார் சுரூபத்துக்கும் பிராபியத்துக்கும் சேர்ந்திருக்க வேண்டுமிதே பிராபகம். விடுக நம்பி ஆழ்வானையும் ஆண்டானையும் விரிகரையர் என்பர். பிராபியத்துக்கு பிரதம பருவம் ஆச்சாரிய கைங்கரியம், மத்தியம பருவம் பகவத் கைங்கரியம், சரம பருவம் பாகவத கைங்கரியம். ஸ்வரூப பிராப்தியை சாஸ்திரம் புருஷார்த்தமாக சொல்லாருக்க பிராப்தி பலமாய்க் கொண்டு கைங்கரியம் வருகிறா போதே சாத்திய விருத்தியாய்க் கொண்டு சரமபரவம் வரக்கடவதி. இதுதான் துர்லபம். விஷயப்பிரவணனுக்கு அத்தை விட்டு பகவத் விஷயத்திலே வருகைக்குள்ள அருமை போலன்று பிரதம பருவத்தை விட்டு சரம பருவத்திலே வருகை உள்ள அருமை. பிரதம பருவம் பகவத் கைங்கரியம், சரம பருவம் ஆச்சாரிய கைங்கரியம். அங்கு தோஷ தரிசனத்தாலே மீளலாம், இங்கு அது செய்ய வண்ணாது. தோஷமுண்டானாலும் குணம் போலே உபாதேயமாயிருக்கும். லோக விபரீதமாங்கிரே இங்கிருப்பதும் குணம் உபாதேயமாக தீடான ஹேது தோஷத்துக்கும் உண்டிவே. நிர்கணன் என்று வாய் மூடுவதற்கு முன்னே கிருணாவான் என்று சொல்லும்படியாய் இறந்துவிரே. இப்படி சொல்லும்படி பண்டித்து கிருபையாலே அன்னு ஸ்நேகம் உபகார ஸ்மிருதியும் நடந்ததிரே. ஸ்நேகமும் உபகார ஸ்மிருதியும் நடந்ததிரே. நிர்கிரணனாக வெங்கிட்டு சொல்லும் அவஸ்தையிலும் காரணத்தை சுகதமாகவே சொல்லித்து குணதோஷங்கள் இரண்டும் க்ஷுத்ரபுருஷார்த்தத்தையும் புருஷார்த்த காஷ்டையையும் குலைக்கும். நித்தியசத்ருவாயிலே இருப்பது. இப்படி பிராபியத்தை அறுதியிட்டார். அதுக்கு சதிருஷமாக வேணுமிரே பிராபகம். அல்லாத போது பிராபிய பிராபங்களுக்கு ஐக்கியமில்லை. ஈஸ்வரனை பத்து செய்தி பிடித்து ஈஸ்வரனை பற்றி கையை பிடித்து காரியம் கொள்ளுமா போலே ஆச்சாரியனை பற்றி காலை பிடித்து காரியம் கொள்ளுமா பாதி. ஆச்சாரியன் இருவருக்கும் உபகாரகன், சேதரனுக்கும் எம்பெருமானுக்கும். ஈஸ்வரனுக்கு சேஷவஸ்துவை உபகரித்தான், சேதரனுக்கு சேஷியை உபகரித்தான். ஈஸ்வரன் தானும் ஆச்சாரியத்துவத்தை ஆசைப்பட்டிருக்கும். ஆகையிலே குரு பரம்பரையிலே அன்வயித்தனம் ஸ்ரீ கீதையும் அபயப்பிரதானமும் அருளி செய்தது. ஆச்சாரியனுக்கு சதிருஷ பிரத்யுபகாரம் பண்ணலாவது விபூதி சதுஷ்டயமும் ஈஸ்வரத்வயமும் உண்டாகில் ஈஸ்வர சம்பந்தம் பந்தமோட்சங்கள் இரண்டுக்கும் பொதுவாயிருக்கும். ஆச்சாரிய சம்பந்தம் மோட்சத்துக்கே ஹேதுவாயிருக்கும். பகவல் லாபம் ஆச்சாரியனாலே, ஆச்சாரிய லாபம் பகவானாலே. உபகாரிய வஸ்து கௌரவத்தாலே ஆச்சாரியனைக் காட்டில் மிகவும் உபகாரகன் ஈஸ்வரன். ஆச்சாரிய சம்பந்தம் கொலையாதே கிடந்தால் ஞான பக்தி வைராக்கியங்கள் உண்டாக்கிக் கொள்ளலாம். ஆச்சாரிய சம்பந்தம் குலைந்தால் அவை உண்டானாலும் பிரயோஜனமில்லை. தாலி கிடந்தால் பூஷணங்கள் பண்ணி கூடலாம். தாலி போனால் பூஷணங்கள் எல்லாம் அவத்தியத்தை விளைக்கும். தாமரையை அலர்த்தக் கடவ ஆதித்யன் தானே நீரை பிரிந்தால் அத்தை அலர்த்துமா போலே ஸ்வரூப விகாசத்தை பண்ணும் ஈஸ்வரன் தானே ஆச்சாரிய சம்பந்தம் குலைந்தால் அத்தை வாடப் பண்ணும். இத்தை வழிய பகவத் சம்பந்தம் துர்லபம். இரண்டும் அமையாதோ நடுவில் பெருங்குடி என்னென்னில். குடியை கொள்கொம்பிலே கொடியை கொள்கொம்பிலே துவக்கும் போல் சுள்ளிக்கால் வேண்டுமா போலே ஆச்சாரிய அன்வயத்துக்கும் இது வேணும். சுவாபிமானத்தாலே ஈஸ்வராபிமானத்தை குலைத்துக் கொண்ட இவனுக்கு ஆச்சாரியாபிமானமழிய கதி இல்லை என்று பிள்ளை பலகாலம் செய்ய பேச்சிருக்கையாயிருக்கும்.
ஸ்வாதந்திர பயத்தாலே பக்தி நடுவித்து, பகவத் சுவாதந்திர பயத்தாலே பிரபத்தி நடுவித்து, ஆச்சாரியனையும் தான் பத்தும் பத்து அகங்கார கர்ப்பமாகியாலே காலன் கொண்டு மோதிரவிடமோ பாதி. ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். கைப்பட்ட பொருளை கைவிட்டு புதைத்த பொருளை பரிசிக்க கடவரல்லன். விடாய் பிரிந்த போது கரஸ்தமான உலகத்தை உபேட்சித்து ஜீமூதலத்தையும் சாகர சலிலத்தையும் சரிச்சலத்தையும் வாபி கூப பயசுக்களையும் வாஞ்சிக்க கடவனல்லன். பாட்டு கேட்குமிடமும் கூப்பீடு கேட்குமிடமும் உதித்த விடமும் வளைத்த விடமும் ஊட்டுமிடமும் எல்லாம் வகுத்த விஷயமே என்றிருக்க கடவன். இவனுக்கு பிரதிகூல ஸ்வதந்திரரும் தேவதாந்தரபரரும் அனுகூல ஆச்சாரியபரதந்திரரும் உபேட்சணீயர் ஈஸ்வரபரதந்திரர். ஞானானுஷ்டானங்கள் இரண்டும் அல்லாதார்க்கு உபாயாங்கமாயிருக்கும், இவனுக்கு உபேயாங்கமாயிருக்கும். இவனுக்கு நிஷித்தானுஷ்டானம் தன்னையும் பிறரையும் நிஷிப்பிக்கும் ஆகையாலே தியாஜ்யம். தான் நிஷிக்கிறதும் மூன்றபசாரத்திலும் அன்வயிக்கையாலே பிறர் நிசிக்கிறது தன்னை அனாதரித்தம் தன் அனுஷ்டானத்தை அங்கீகரித்தம். விகித போகம் நிஷித்த போகம் போலே லோக விருத்தமும் அன்று நரகஹேதவும் அன்று ஆயிருக்குச் சேரே ஸ்வரூப விருத்தமுமாய் வேதாந்த விருத்தமுமாய் இஷ்ட கிரகதமுமாய் பிராப்திய பிரதிபந்தகமுமாய் இருக்கையாலே தியாஜ்யம். போர்கதா புத்தி குலைந்து தர்ம புத்தியா பிரவர்த்தித்தாலும் ஸ்வரூபங்குலையும். க்ஷேத்ராணி மித்ராணி என்கிற ஸ்லோகத்தில் அவஸ்தை பிறக்க வேண்டும். ஸ்வரூபம் குலையாமைக்கு பிராபிய பூமியில் பிராவண்யமும் தியாஜ்ய பூமியில் ஜிகாசையும் அனுபவ லாபத்தில் ஆத்மதாரணம் யோக்கியதையும் உபாய சதுஷ்டயத்துக்கும் வேணும். படுதாகாரந்தறிந்தே பார்க்கடலான் பாதம் என்கிற பாட்டை பூர்வோபாயத்துக்கு பிரமாணமாக அனுசந்திப்பது நல்லவன் தோழி நாகடசரம் பெறது செல்வது பெரிய சிறுமானடுவர் நான் செய்வதன் ஆராயதானவனை என்கிற பாட்டுக்கையும் ஸ்தோத்திரத்தில் முடிந்த ஸ்லோகத்தையும் பசுர்மனுஷ்ய பக்ஷீவா ஏத வைஷ்ணவ சம்ஷ்டயாக தேனைவதே பிரயாசியந்தே.
தத்விஷ்ணு பரமம் பரம் என்கிற ஸ்லோகத்தையும் இருக்க பிரமாணமாக அனுசந்தித்தது. ஆச்சாரியாபிமானம்தான் பிரபத்தி போலே உபாயாந்தரங்களுக்கு அங்கமுமாய் சுதந்திரமாய் இருக்கும். பக்தியில் அசக்தனுக்கு பிரபத்தி, பிரபத்தியில் அசக்தனுக்கு இது. இது பிரதமம் ஸ்வரூபத்தை வல்லவிதமாக்கும், பின்பு புஷ்பிதமாக்கும், அனந்தரம் பல பரியந்தமாக்கும். பிள்ளைலோகாச்சாரிய திருவர்களே சரணம். சூத்திரத்தை மாத்திரம் படித்தேன். காரணம் என்னன்னா, நமக்கு ஆச்சாரியாபிமானமே உத்தாரம் என்று ஆரம்பிக்கிறோம். அதுதான் எடுக்குச்சியே பின்னிரும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் என்று ஆரம்பிக்கிறோம். கோஷ்டி ஆகையினால ஏன் கண்ணி சிறுத்தம்பு ஆரம்பிக்கணும்? அதுக்கு இது எடுத்துக்காட்டு. அது இங்க சொல்ற என்னன்னா, ஸ்வதந்திரனை உபாயமாகத்தான் பத்தின போதினே. எம்பெருமானை பற்றித்துன்னா இப்பிரசங்கம்தான் உள்ளது. அருளுக்கும் விலக்காக்கலாம், க்ஷிபாமி அஜஸ்ரம் என்கிற கர்மத்துக்கும் விலக்காது. இந்த அப்படி இல்லை, அருளுக்குத்தான் இலக்கு. அது சொல்லிட்டு போற. இப்பிரபந்தத்தில் உபக்கிரமமே பிடித்து இவ்வளவாக சித்தோபாயபூதமான சர்வேஸ்வரனே சேத்தனர்க்கு பரம புருஷார்த்த லட்சண மோட்ச சித்திக்கு நிரபேட்ச சாதனம் என்று செய்து எம்பெருமானே மோட்சத்திற்கு சாதனம் அப்படி எல்லாம் சொல்லிட்டு வர. உபாயபூதனான சர்வேஸ்வரன் கர்மநிபந்தனமாக சம்சரிப்பிக்கவும் காருண்யநிபந்தனமாக முக்தனாக்கவும் உள்ள நிரங்குஷ ஸ்வதந்திரனாகையாலே அவனை உபாயமாக பற்றியிருக்கும் அவர்களுக்கு ஸ்வகர்மா ஸ்வகர்மானுசந்தானத்தாலே தற்காருண்யானுசந்தானத்தாலும் வரும் பயாபயங்கள் யாவதா யாவத் பிராப்தி மாறி மாறி நடக்கும்படியை தரிசிப்பித்தார்க்கு. பயமும் இருக்கும், கருணையாலே சந்தோஷமும் இருக்கும். இனிமேல் சாட்சான் நாராயணோ தேவகா கிருத்வா மர்த்தியமயீன் தனூன் பக்னாருத்தரதே லோகான் என்றும் திருமாமகள் குழந்தன் தானே குருவாயி பரமகுருவாகி வந்து என்றும் சொல்லுகையாலே அந்த சித்தோபாயம் பகிர்பூதனன்றியே தச்சரமாவதியாய் வந்த மோக்கேன் இரண்டுக்கும் பொதுவாயிருக்கை என்றுக்கே மோட்சைகேதுவாயிருக்கையாவே தன்னிஷ்டற்கு பயப்பிரசங்கமின்றியே எப்போரும் உமக்கு நிர்பயமாய்க் கொண்டிருக்கலாம் படியாய் சரமாகதியான ஸ்வரூப பிராப்தியங்களுக்கு அதுரூபமான சரமோபாயம் சதாச்சாரியாபிமானமே என்று சகல வேதாந்த சாரவித்தவரான பூர்வாச்சாரியர்கள் தங்களுக்கு தஞ்சமாக அனுசந்தித்து உபதேசித்தம் போன்ற ரகசியார்த்தத்தை சகலரும் அறிந்து உஜ்ஜீவிக்கும்படி பிரபந்த சேஷத்தாலும் சுஸ்பஷ்டமாக அருளி செய்கிறார். சரம பர்வ நிஷ்டை இருக்கு. சரம பர்வம் மீது ஆச்சாரியாபிமானமே முத்தாரக்கம். அதுக்கு பஞ்சமோபாய நிஷ்டை என்று ஒரு கிரந்தம் எழுதியிருக்கார் சுவாமி. மணவாளமான அக்கித கிருத்தர் சுவாமி எழுதியிருக்கார். அதே மாதிரி இது பஞ்சமோபாயம். நாலு உபாயம் ஏது? அர்த்த பஞ்சகத்தில் இருக்கிற அந்த சொல்லிருக்கார். என்ன? தர்மஜான பக்தி பிரபத்திகை. அப்படி இது பஞ்சமோபாயம் ஆச்சாரியாபிமானம். இப்படி பயாபயங்கள் இரண்டும் மாறி மாறி நிருவத்தியாமல் எப்போரும் பக்க நிர்பயனாயிருக்கிறாவது வழி இல்லையோ என்னும் ஆகாங்ஷையிலே அழைச் செய்கிறார். சுதந்திரனை என்று தொடங்கி, அதாவது கர்மானுகுணமாக சம்சரிப்பிக்கவும் காருண்யானுகுணமாக சம்சார நிவர்த்தியை பண்ணி திருவடிகளை சேர்த்துக் கொள்ளவும் வல்ல நிரங்குஷ ஸ்வதந்திரனான ஈஸ்வரனை இஷ்டானிஷ்ட பிராப்தி பரிகாரங்களுக்கு உபாயமாக பத்தின போதிலே யாவத் பிராப்தி பயாபயங்கள் இரண்டும் மாறி மாறி நடக்கும் என்னும் பிரபந்தம் தான் உள்ளகை பரதந்திர ஸ்வரூபனாய் மோட்சைக ஹேதுவான சுவாச்சாரியனை உபாயமாக பற்றினால் இப்பிரசங்கமில்லை. சதத நிர்பயனாய் இருக்கலாம் என்று கருத்து உபாயமாகத்தான் என்று ஒரு முழு சொல்லித்தனை. உண்டபோதொரு வார்த்தையும் சூத்திரம் உண்ணார் ஒரு வார்த்தையும் சொல்லுவார் பத்து பேருண்டிரே அவர்கள் பாஷணம் கொண்டன் பத்தம் வருகிறது. பத்து பேர் ஆழ்வார்கள். ஆ உண்டபோது ஒரு வார்த்தை உண்ணாத ஒரு வார்த்தை சொல்லுவார். இவர் வந்து வேறொன்றும் அறியாதவர். பிரமாணாத் பிரமேய நிச்சயம் பண்ண வேணுமிலே இவ்வர்த்தம் என் கொண்டு நிச்சயிக்கிடவோம் என்னும் ஆகாங்ஷையிலே அருளி செய்கிறார். உண்டபோது என்று தொடங்கி மயர்வர மதிதலம் விரலப்பெற்று பகவத் அனுபவைகதாரகராயிருக்கிற ஆழ்வார்களுக்கு உண்டபோதும் உண்ணாத போதும் ஆவன பகவத் அனுபவ ததலாப காலங்கள். அதில் பகவத் அனுபவம் பண்ணி நிஷ்டரான போது தத்தாஸ்ய விவிருத்தி காமத்தையா ததீயதாசத்திலே ஊன்று பயிலும் பிறப்பிடதோறும் எம்மை ஆளும் பரம நாடும் பிறப்பிடதோறு எம்மை ஆருடநாதர் ஒருமையும் இன்மையும் நம்மை அளிக்கும் பிராக்கள் செருப்பின்னி ஆண்டெம்மை ஜென்ம ஜன்மாந்தரங்காப்பர் நன்மை தென்னை நாளியக் கொள்கின்ற நம்பர் எம் பல் பிறப்பிடக்கோ எம் தொடுகுலம் தாங்கள் அவனடியார் சிறுமாமனுஷராய் என்னை ஆண்டார் இங்கே திரியா செந்தாமரை கண்டிருக்குறளன் பெருமாவரன் ஆண்மதடிக்கு புகுதல் உருமோ பாவியேருக்கு என்றும் ஆரெண்ணம் நெஞ்சுடையார் அவரெம் ஆழ்வாரே. ஞானத்தில் நடுயுறை நிறுவார் என் நாயகரே வெற்றித் தொழுவாரை வெச்செந்தன் நல்லெஞ்சே பேராளன் பேரோதும் பெரியோரை ஒரு காலும் பிரிகிலேனே கண்ணாரக் கண்டு உருகி கையாரத் தொழுவாரை பெருதுங்கால் உன்னார் வெங்கூத்தம் ஓவாறு பாவங்கள் சேரா என்றும் ஈட்டங்கண்டிடக் கூடுமேல் அதுகாணும் கண்பயனாவதே. தொண்டரடிப்பொடிய அட நாம்பேல் கங்கநீர் கொடைந்தாடும் வேட்கே என்னாவதே. இன்புறும் தொண்டர் சேவடியே ஏத்தி வாழ்த்தும் என் நெஞ்சமே என்னும் விச்சாரிகளாலே தத்விஷயத்திலும் காட்டில் அந்த விஷயத்திலும் காட்டில் ததியரே நமக்கு சேஷிகளும் உபாயோபேயபூதரம் என்று அத்தியாதரத்தை பண்ணி பேசுவது. பகவத் அனுபவ அலாப அனுபவாலாப கிளிஷ்டரான போது அப்படி பரமசேஷரம் பரமப்பிராபிய பிராபகபூதரமான ததீயர் சந்நிதராயிருந்தாலும் அவர்கள் பக்கல் நெஞ்சல்லாமல் பகவத் விஷயமே பிராப்தியமும் பிராபகமும் ஆக நினைத்து காணுவாராய் என்னென்னு கண்ணும் வாயும் துறந்து காணுமாதருளாய் காகுத்தா கண்ணா வெறிகள் வெஞ்சிலை மலையிட்டு மைந்தரம் வந்திரன் என் செய்கேன் நெஞ்சனத்து அடிசரம் துறந்தழும் அடிசனம் அடிகளும் வாரானால் வாசுதேவா உன் வரவு பார்த்தே வார்மணல் குன்றில் புதர நின்றேன் என்று இத்தார்களாலே ஆர்த்தி பரவசராய் அலத்துவது ஊடுவது. நெஞ்சிரை புல் உங்களோடு எங்கள் இல்லை என்று இத்தார்களாலே வெறுப்பது. புதுகுதராகியாலே உண்டபோதொரு வார்த்தையை உண்ணாத ஒரு வார்த்தை சொல்லுவார் என்கிறார். ஆழ்வார்கள் எல்லாரும் ஏக பேதைகளாய் ஏக கண்டராயிருக்கையாலே பத்து பேரும் திரே என்கிறார். அவர்கள் பாசுரம் கொண்டன்று இவ்வர்த்தம் பதிவிடுவது என்றது மஜரவர் பெற்றவர்களாகையாலே பிரதம பருவத்தைக் காட்டில் சரம பருவத்துக்குள்ள தன்னேற்றம் உடைய அடைய தெளியக் கண்டு பேசினார்களையாகிலும் சரமபரவே கரைச்சரன்றியே பிரதம பருவத்திலே மண்டி ததனுபவ கிருஷ்ட ஆனபோது ஒன்றை சொல்லுவது ததலாப கிருஷ்டதான போது ஒன்றை சொல்லுவதாய் ஒருபடி பாடரல்லாதவர்கள் பாசுரம் கொண்டன்று ஆச்சாரியனை உபாயம் என்று இவ்வர்த்த நிச்சயம் பண்ணுவது என்றை அவர்களை சிரித்திருப்பார் ஒருவர் உண்டிரே. அவர் பாசுரம் கொண்டு இவ்வர்த்தம் பிரதியிடக்கடவோம். பின்ன ஆறு பாசுரம் கொண்டு பிரதியிடுவது என்று அருளிச் செய்கிறார் அவர்களை என்று தொடங்கி, அதாவது மேவினேன் அவன் பொன்னடி தேமுகத்தறியேன் என்று சுவாச்சாரியமான நம்மாழ்வார் திருவடிகளை பிராப்தியமும் ஆபகமும் ஆக உரையறப் பற்றி அதித அந்நிய தெய்வத்தைராய் நாவினால் தின்பமீதேன் என்று தத் சங்கீர்த்தனான நிர்பரராய் ஆனந்த நிர்பரராய் அடியேன் சதிர்த்தேன் என்று உருவதறிந்து பத்தின சதுரராய் இருக்கையாலே சரமருவத்திலே ஏத்தமறிந்து பேசா இருக்கச் செய்தே ததே கனிஷ்டரன்றியே பிரதம பருவத்திலே மண்டி தத்வைலட்சண்ய பரவசராய் உண்ட போதொரு வார்த்தையும் முன்னார் போதொரு வார்த்தையும் சொல்லுகிற ஆழ்வார்கள் பதின்மறையும் அடியிலே ஓர் ஆச்சாரியன் திருவடிகளை பற்றி அனவரத்த சுகிகளாய் இருக்கப் பெறாதே சுவைலட்சண்யத்தாலே இச்சேத்தம் பகவத் விஷயத்திலே சுந்தரவண்ணம் இருந்து ததனுபவ திசையில் ஒன்றை சொல்லுவதே ததலாப திசையிலே ஒன்றை சொல்லுவதாய் இவர்கள் படுகிற பாடும் என்று பரிகசித்திருக்கும் ஸ்ரீ மதுரகவியாழ்வார் ஒருவரும் இதே சரம் ஒருவனிஷ்டராய் சதேக ரூப வதனானா இவருடைய பாசுரமானா கண்ணினஞ்சிறுத்தாம்பை கொண்டு இவ்வர்த்தத்தை சம்சய விபர்யத கந்தமரா நிச்சயிக்க கடவோம் என்பதை அதவா இத்தியாதிக்கு பகவதனுபவம் பண்ணின போது உகந்து உண்டுகளித்தேற்கு உம்பரெங்குறை யாவர் நிகர் அகல்வானத்தே மாணவரோய் மண்ணின் மிசையே என்றிப்படி அனுபவித்தா ஹரிஷ பிரகர்ஷ கருவிரமான வார்த்தையும் ததனுபவம் பெறாத போது அதியெல்லாம் முள்கலங்கி மயங்குமால் என்மீதே சாயுதரமணிமாமை தளர்ந்தேன் நான் காணமாறாய் என்று கண்ணும் வாய்ந்து வந்து அதே நாட்டை அரவந்தால் தீயோருடன் சேர் மிருகாய் இவரைகள் திரவேனோ என்றிப்படி சோகவேக சரிதமாய் ஆன அது ஒரு வார்த்தையும் சொல்லுவார் ஒருவன் இருவன்றிக்கே பத்து பேருண்டிரே. பெரியரே செய்திகளுமாய் உபாயோ வேதரும் என்று அறிந்திருக்கச் செய்தே ததனுகுணமானா நிற்க மாட்டாமல் பகவத் விஷய வயலட்சண்ய பரிவசராய் இப்படி உண்டபோதொரு வார்த்தை சொல்லுகிறவர்கள் கொண்டன்று சுவாச்சாரிய சரணியுடமே உபாயோபேயம் என்கிற இப்பரமார்த்த நிர்ணயம் பண்ணுவது. ஆழ்வார் திருவர்களையே தமக்கு தஞ்சமாகப் பற்றி தேவுமத்தரியேன் என்றிருக்கையாலே பிரதம பருவத்திலே மண்டி ஹரிசுக பரவசராய் பேசுகிறவர்களை பரிகசித்திருப்பார் ஒருவருண்டிரே. அப்படி இருந்துள்ள ஸ்ரீ மதுரை கவிகள் திவ்யசூக்தியை கொண்டு பத்தனை செய்யும் பண்ணக்கடவோம் என்று எங்கனை யோசிக்கவுமாம். மூணு சூத்திரமாச்சு. ஏழு எட்டு ஒன்பது மிச்ச சூத்திரம் நாளைக்கு பார்க்கலாம். அஸ்மத்கிருதமாரம்பாம் ஸ்ரீசேகரவத்திமாம் லக்ஷ்மி வல்லபரியம் தாம் வந்தே குருபரம்பராம்.